வணக்கம். March 8 இன்னைக்கு மகளிர் தினம். மகளிர்கள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day. நாம் மகளிர் தின வாழ்த்து சொல்கிற இந்த சமயத்தில் தான், குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளில் தான் இந்தியாவில் மகளிர்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் வன்முறைகளும் மிக அதிகமாக இருக்குது. அதுக்கு பல உதாரணங்கள் உங்கள் கண்முன்னே இருக்குது. இதுக்கு காரணம் குடும்பங்களில் வளர்க்கப்படுற ஆண்களோட முறை அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குள்ளான முறையாக இருக்குது. ஏன்னா இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகளில் ஈடுபடுறது வேற யாரும் இல்லை, சக பெண்கள் கிடையாது, ஆண்கள். அப்போது குடும்பங்களில் குழந்தைகளை வளர்க்கிற முறையில் பெண்களை ஆண்களாகவும் ஆண்களை பெண்களாகவும் வளர்க்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. பொதுவாக குழந்தைகள் வளர்ப்பில் குடும்பங்களில் பெண்களுக்கு பெரும் பங்கு இருக்கு. அப்படி அந்த குழந்தைகளை வளர்க்கும் போது பெண்ணும் ஆணும் சக உயிர் தான், சமமான உயிர் தான், ரெண்டு பேராலையும் எல்லாமும் முடியும் அப்படிங்கிறதையும், வெறும் தாய்மை குணமும் கருணையும் அன்பும் காதலும் பெண்ணுக்குரியதானது, வீரம் அப்படின்னாலே வன்முறை அப்படின்னாலே ஆணுக்குரியது அப்படிங்கிற வகையிலேயே இப்ப குடும்பங்கள்ல குழந்தைகளை வளர்க்காதீங்க. பெண்களையும் தைரியமா வீட்டுக்கு வெளியே அனுப்புங்க, எல்லா துறைகள்லையும் சாதிக்கட்டும், எல்லா நேரங்கள்லையும் தேவைக்கேற்ப பெண்கள் போகட்டும் வரட்டும், வெளியூருக்கு போகட்டும், வெளி மாநிலத்துக்கு போகட்டும், வெளிநாடுகளுக்கு போகட்டும். பெண் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு தடையையும் பெண்ணுக்கு விதிக்காம எல்லா உலக அறிவையும் பெண் பெறுற மாதிரி பெண் பிள்ளைகளை வளருங்க. அதே போல ஆண்னாலே வெளியே சுத்திக்கிட்டே இருக்கணும், அன்டைம்ல வெளியே போகணும், சுத்தணும், தண்ணி அடிக்கணும், அதை தண்ணி அடித்தாலும் அவனை கண்டுக்க கூடாது, வெளியே சுத்திக்கிட்டு இருந்தாலும் அவனை கண்டுக்க கூடாது, அவன் ஒரு வன்முறை குணத்தோட வளர்ந்தாலும் அவனை கண்டுக்க கூடாது. சின்ன பையனா இருந்தாலும், 5 வயசு பையனா இருந்தாலும், 10 வயசு பையனா இருந்தாலும், 25-30 வயசு பெண்ணுக்கு இந்த சின்ன பையன் துணையா போயிட்டு வருவான் வெளியே அப்படிங்கிற மாதிரி அவனை ஒரு சுப்பீரியராகவே அவனை பெரிய ஆளாவே அப்படி அவன் மனநிலையில வச்சு அவனை வளர்க்காதீங்க. ரெண்டுமே சமமான உயிர், சக உயிர் அப்படின்னு சொல்லிட்டோம். பொதுவா ஆணவ படுகொலைகள் பொதுவா பெண்களால நிகழ்த்தப்படலை அப்படின்னு நான் சொல்லலை, வீட்டு குடும்ப தாய்மார்களால நிகழ்த்தப்படலை அப்படின்னு நான் சொல்லலை, அதெல்லாம் ரொம்ப ரேர் கேஸ், ஏதோ ஒண்ணு, அதுவும் ஆண்களோட உந்துதலால நடக்குது. பொதுவா ஜாதி ஆணவ படுகொலைகள் அப்படின்னாலே, கௌரவ கொலைகள் அப்படின்னாலே ஆண்களால நிகழ்த்தப்படுது, பெற்ற தகப்பனால நிகழ்த்தப்படுது, கூட பிறந்த அண்ணனால, கூட பிறந்த தம்பியால நிகழ்த்தப்படுது. அவனுக்குள்ள அந்த மாதிரியான ஒரு சமூக வளர்ப்பு முறையை நாம கொண்டிருக்கோம். அப்படி ஒரு ஜாதி வெறிய, மனித தன்மையற்ற செயலை, பெண்ணுக்கு எதிரான வன்முறை மனப்பான்மைய, நான் தான் உனக்கு ஓனர், உனக்கு முதலாளி, நீ எனக்கு அடிபணிஞ்சு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைய, தீட்டு கொள்கைய, தீண்டாமைய அவன் மனசுல விதைச்சு நம்ம வளர்க்குறோம். பெண்கள் முக்கிய பங்கு குடும்பத்துல குழந்தைய வளர்க்க பங்காற்றுறீங்க. உங்களுக்கு எதிராகவே அவனை வளர்த்து விடுறீங்க. பெண்களுக்கு எதிராகவே அவன் வளர்க்கப்படுறான். இந்த சமூகம் அவனை அப்படிதான் திசை திருப்புது. நான் பொதுவா பொத்தாம் பொதுவா பெண்கள் மேலேயே பொறுப்பை பழிய தூக்கி போட்டுறல, இந்த சமூகமும் அதுக்கு பங்காற்றுது. அப்போ சமூகமா குடும்பமா எல்லாரும் சேர்ந்து ஆண்களை நன்னெறிப்படுத்துறதும் அவனை அன்பையும் காதலையும் சமத்துவத்தையும் கொண்ட ஒரு மனுஷனா உருவாக்குறது நம்ம எல்லாருக்கும் கடமை. பெண்களுக்கும் கூடுதல் கடமை. சமமுயிரா சக மனிதர்களா வாழ்வோம். பெண்கள் எல்லா துறையிலும் சாதிக்கணும், எல்லா உச்சத்தையும் தொடணும். அவங்களுக்கான வாய்ப்பை நம்ம மறுக்காம அவங்கள தடுத்து நிறுத்தாம இருந்தாலே அவங்க எல்லா சாதனைகளையும் புரிவாங்க. இன்னொரு முறை இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.